இந்த முள்ளங்கி சூப்பு பண்ணதுக்கு முதல்ல குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ரெண்டு பெரிய முள்ளங்கி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு தக்காளி எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சிறுபயத்தம்பருப்பு அதையும் கழுவி இதுக்கு கூட போட்டுடலாம். போட்டு மூடி மூணு விசிலுக்கு விட்டுறலாம். ப்ரெஷர் தன்னால் அடங்கின பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு மிக்சியில் அந்த பீஸை மட்டும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கணும். நான் வந்து இப்போ எலக்ட்ரிக் பிளெண்டர் வச்சு அரைக்கிறதுனால அப்படியே போட்டு அரைக்கேன். நல்லா க்ரீமியாக அரையணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோன்னா இதை அரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரிக்காமல் குடிக்கும்போது உடம்புக்கு இன்னும் நல்லது. அதனால் நீங்கள் இதையே நல்ல டேஸ்ட்டாக குடிக்கணும் இன்னும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இவ்வளோ ஐட்டத்தையும் கொஞ்சம் பட்டர் போட்டு லேசாக வதக்கிட்டு அந்த வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு மட்டும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மீதி ப்ராசஸ் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பும் தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, இது வந்து அந்த முள்ளங்கிக்குள்ளே ஃப்ளேவரை கொஞ்சம் கம்மியாக காட்டும் நம்மளுக்கு, அதுக்காக போட்டு நல்லா கொதித்த உடனே சூடாக பெப்பரும் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் வந்து முதவே பட்டர் போடாததுனால கடைசியாக குடிக்க நேரம் ஒரு ரொம்ப கம்மியாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் போட்டு பெப்பரும் போட்டு இந்த சூப்பை குடிக்க வேண்டியதான். நீங்களும் இந்த முள்ளங்கி சூப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.